மேஷம் ராசிக்காரர்களுக்கு இன்றையிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வாரத்தில் நவகிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக பணவரவு அதிகரிக்கக்கூடிய ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் எந்தெந்த நிகழ்வுகளில் அமைகின்றது என்பதை பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்குஸ்தானத்திற்கும் ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று தன்னுடைய சொந்த வீட்டில் பயணித்துக் கொண்டு சனியின் பார்வையை பெறுவது சிறப்பு. உங்களுக்கு தனாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவில் எளிதான முறையில் பல்வேறு விதங்களான வெற்றியோகங்கள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. மேஷம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிடுவதை விட நினைப்பதை விட அதிக அளவில் பல்வேறு விதங்களான பணிகளில் சிறப்பு வாய்ந்த அற்புதமான வெற்றியோகங்களை நிறைய சந்திப்பதற்கான சந்தர்ப்ப வாய்ப்புகளும் உண்டு. சுக்கிரனின் அமைப்பால் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள் கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். அன்பு பாசம் காதல் அந்நியோன்யம் கட்டில் சுகம் பலப்படும். களத்திரகாரகரான உங்களுடைய ராசிக்கு தனாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சிபலம் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கும்போது மூன்றாம் இடமான வெற்றி தைரியஸ்தானத்திற்குள் பலமாக சூரியனும் குருவும் சேர்க்கை பெற்று பயணிப்பது சிறப்பு. எனவே இந்த தருணங்களில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய திட்டமிடக்கூடிய பணிகள் அனைத்திலும் நிச்சயமாகவே வெற்றிமேல் வெற்றியோகங்களே நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் அமையும். நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் பல்வேறு விதங்களான சலுகைகள் எளிதாக கிடைக்கும். நீங்கள் நினைத்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிறைந்த நிகழ்வுகள் மேஷம் ராசிக்காரர்களான உங்களை தேடி இந்த தருணத்தில் உறுதியாகவே வந்து சேரும். வெகுகாலங்களாக முயற்சி செய்து வெற்றியடைய முடியாமலிருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான காரிய தடைகள் தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவற்றை சந்தித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளில் இந்த நேரத்தில் எளிதான முயற்சியில் வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஆட்சிபலத்துடன் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உண்டு. களத்திரகாரகரான சுக்கிரன் உங்களுக்கு களத்திரஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் இனிதாக நடந்தேறும். காதல்காரகரான சுக்கிரனின் சஞ்சார அமைப்பு காரணமாக காதலர்களுக்கு வெற்றி கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். நண்பர்களால் ஆதாயங்கள் உண்டு. கூட்டாளிகளால் அனுகூல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். வித்தைக்கு புத்திக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானமான நான்காம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. எனவே நீங்கள் நினைப்பதை விட அதிக அளவிலான நன்மைகளும் பணவரவுகளும் யோகபலன்களும் இனிதாக நிறைய கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பரம்பரை பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் உள்ளிட்ட மேலும் பல பிரச்சனைகள் சிறப்பாக உங்களை விட்டு முழுவதுமாக விலகுவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு.
நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்ல யோக பலன்கள் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் பூர்வீக சொத்துக்களின் ரீதியாக இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளை உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் மட்டுமில்லாமல் செவ்வாயோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேதுவும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று பலப்படுத்துவதால் உங்களுடைய சொத்து பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தை உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாயும் ஞானக்காரகரான கேதுவும் இணைந்து பலப்படுத்தக்கூடிய இந்த நேரம் என்பது கண்டிப்பாகவே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட உங்களுடைய தந்தை தாய்வழி உறவுகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்களும் சிக்கல்களும் கசப்பான நிகழ்வுகளும் கருத்து வேறுபாடுகளும் நீங்கும். ஏதேனும் உங்களுக்கு கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் பாகப்பிரிவினை சிரமங்கள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிக்கல்களிருந்தால் நிச்சயமாகவே இந்த வாரத்தில் உடைத்தெறியப்பட்டு நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இனிதாக நிறைய உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல நிகழ்வுகளையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. முதன்மையான கிரகமாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களின் பிறப்பிடமான சூரியன் இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் முழுமையான சுபகிரகமான குருவோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நிச்சயமாகவே உங்களுடைய முழு திறமைகளுக்கும் அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். அதிகார ஆளுமைமிக்க உயர் பொறுப்புகளும் பதவிகளும் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட மிகச் சிறப்பானதாகவும் யோக பலன்கள் நிறைந்ததாகவும் அமைவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த வாரத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. குருவோடு சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மன உளைச்சல்கள், தேவையில்லாத அலைச்சல்கள், சக்திக்கு மீறிய பணிச்சுமைகள், உடல்நல ஆரோக்கிய குறைபாடுகள் என அனைத்தும் மறைந்து போகும். சூரியனின் அமைப்பு காரணமாக மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலாக இருக்கக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். நீங்கள் ஆசைப்படுவதை விட பண தன லாபங்களையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நல்லபல வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உண்டு. மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட நவக்கிரகங்களின் அமைப்புகளில் உருவாகக்கூடிய அபரிவிதமான அதிரடியான பிரம்மாண்டமான மாற்றங்கள் காரணமாக பெரும்பான்மையான கிரகநிலைகள் சுபபலத்துடன் உங்களுக்கு சாதகமாக சிறப்பு வாய்ந்த நல்லபல பணவரவுகளையும் மாறுதல்களையும் முன்னேற்றயோகங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமில்லாத கிரகமான குரு பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே பல்வேறு விதங்களான காரியங்களில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் பணவரவுகளையும் கண்டிப்பாகவே உருவாக்கி கொடுக்கிறது.
நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அதிக அளவில் பல்வேறு விதங்களான காரிய தாமதங்கள், தடைகள், சங்கடங்கள், நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் உடைத்தெறியப்பட்டு நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோகங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதல் தரயோகங்களை இந்த தருணத்தில் குரு உருவாக்கி கொடுக்கிறார். ஏனெனில் குரு ஏழு ஒன்பது பதினொன்று இடங்களை பார்த்து பலப்படுத்துவது அதிர்ஷ்டமாகும். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கும் விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்திற்கும் குரு அதிபதியாக இருக்கிறார். குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களான யோக பலன்களும் நன்மைகள் நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே உண்டு. உங்களுக்கு விரயாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய பகை கிரகங்களே இல்லாத கிரகமான குரு உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான கஷ்ட நஷ்டங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் போன்றவற்றை அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிகளுக்கான நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கிறார். குருவின் அமைப்பு காரணமாக நீங்கள் கேட்ட இடத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த எல்லாவிதமான சலுகைகளும் நிறைந்து கிடைப்பதற்கான அருமையான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் உண்டு. இந்த தருணங்களில் இதுவரையில் உங்களை விட்டு விலகி இருந்த சொந்தபந்தங்கள் உங்களுடன் மறுபடியும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமை பலப்படக்கூடிய சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைய கிடைக்கிறது. உங்களை சரியாக புரிந்து அறிந்து கொள்ளாமல் உங்களை உதாசீனப்படுத்தி உங்களுடைய நட்புகளையும் ஆதரவுகளையும் வேண்டாமென்று உதறி தள்ளிவிட்டு சென்ற அனைவரிடத்திலும் சிறப்பான மாறுதல்கள் ஏற்பட்டு உங்களுடன் நட்பு பாராட்டுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே இந்த வாரத்தில் உருவாகக்கூடிய அருமையான காலகட்டமாக உறுதியாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் குரு உறுதி செய்கிறார். உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த எப்பேற்பட்ட முயற்சிகளாக இருந்தாலும் குரு வெற்றி சகாயஸ்தானமான மூன்றாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய ஆற்றல்களை அள்ளிக் கொடுக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அதிக அளவில் பல்வேறு விதங்களான வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் பணவரவுகளும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான அமோகமான முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் லாபங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமென்று கருதக்கூடிய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்குள் சனி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஆட்சிபலம் பெற்று தன்னுடைய சொந்த வீட்டில் தன்னுடைய நண்பராக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகு சனி சேர்க்கை என்பது இந்த தருணத்தில் உங்களுக்கு பண தன வசியயோகத்தை அள்ளிக் கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தில் நிதிரீதியான நெருக்கடிகள் உடைத்தெறியப்பட்டு பணவரவுகள் அதிகரித்து பணப்புழக்கங்கள் சரளமாகும். உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்தும் லாபகரமாக அமையும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் என அனைத்தும் சிறப்பாகவும் சரியாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கும்.
சனியும் ராகுவும் சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பலமுள்ளதாக மாற்றியமைப்பதால் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலை வாடகை கட்டிடத்திலிருந்து சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவதற்கான உங்களுடைய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைய கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான சந்தர்ப்பங்கள், புதிய வேலைவாய்ப்புகள் என அனைத்தும் மிகச் சிறப்பான மாறுதல்களை அடைந்து நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் பணவரவுகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் அமையக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த வாரத்தில் உறுதியாகவே மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. இந்த நேரங்களில் ஞானகாரகரான கேது செவ்வாயின் இணைவு மட்டுமல்லாமல் சனி மற்றும் ராகுவின் சேர்க்கை என்பது மட்டுமில்லாமல் சனியும் ராகுவும் சேர்க்கை பெற்று குருவின் பார்வையை பெறுவது என்பது உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான மாறுதல்களை முன்னேற்றங்களை பணவரவுகளை வளர்ச்சியோகங்களை உருவாக்கி கொடுக்கிறது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சனி மற்றும் ராகுவின் இணைவு மட்டுமில்லாமல் சனி ராகு குருவின் பார்வையை பெறுவதும் ராஜகிரகமான சூரியன் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் குருவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதும் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பலமாக உங்களுடைய ராசியாதிபதியான செவ்வாயும் ஞானக்காரரான கேதுவும் சேர்க்கை பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணங்களில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றயோகங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான நல்லபல வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எதிர்காலத்தைப் பற்றிய அச்சம், கற்பனையான பயம், எதிர்மறையான சிந்தனைகள் என அனைத்தும் விலகி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய புதிய திட்டங்களை செம்மையாக கணக்கச்சிதமாக செயலாக்கம் செய்து பொருளாதார ரீதியாக வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் அமைவதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோகங்களும் கண்டிப்பாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. மனோகாரகரான உடல்காரகரான அதிவேக கிரகமான சந்திரனைப் பொறுத்தமட்டில் பல்வேறு இடங்களில் மாறி மாறி பயணித்து நன்மைகளும் யோகப்பலன்களும் நிறைந்த வாய்ப்புகளை அள்ளிக் கொடுக்கிறார். நீங்கள் ஆசைப்படுவதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களுக்கு உண்டு. இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நன்கு திட்டமிட்டு கனகச்சிதமாக பயன்படுத்திக் கொண்டால் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களை பணவரவுகளை நிறைந்து சந்திப்பதற்கான யோக பலன்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும். இந்த தருணங்களை அபரிவிதமான மகிழ்ச்சிகரமான சாதகமான தருணங்களாக மாற்றிக்கொள்ள வியாழக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனுக்கு பூஜை புனஸ்காரங்களை செய்யுங்கள்.